வணக்கம் நண்பர்களே. ஒரு குட்டி கதை. ஒரு கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குருவும் ஒரு சிஷ்யன் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்குது. ஸோ தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி சுற்றி முற்றி பார்க்கும்போது அங்கே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் போய் கதவு தட்டுறாங்க. யாரும் வெளியில் வந்த பாடில்லை. ஸோ அந்த வீட்டை சுற்றி அவங்க பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து சரியான பராமரிப்பு இல்லை. மரம் செடி கொடிகள்லாம் வளர்ந்து போயிருக்கு. அதை யாரும் வந்து எந்த விதமான ஃபார்மிங் எதுவுமே பண்ணல. அதை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளேருந்து அந்த வீட்டுடைய உரிமையாளர் வருவார். ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. அவங்க பார்க்குற உடையை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையான உடையில் இருப்பாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே அந்த உரிமையாளர்கிட்ட கொஞ்சம் எங்களுக்கு தண்ணி கிடைக்குமான்னு கேட்குறாரு. கேட்டோன்னே தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. ஸோ அப்போது கொஞ்சம் அவர்கிட்ட பேசி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது இந்த மாதிரி உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார் அந்த குருஜி. அப்படி கேட்கும்போது அவரும் சொல்லுவார், இந்த மாதிரி என்கிட்ட ஒரு எருமை இருக்குது. அந்த எருமை கிட்ட எருமையிலேருந்து வர பாலை வந்து நாங்களும் எடுத்துக்கிறோம், கொஞ்சம் அதை விற்கவும் செஞ்சு அதை வச்சு எங்களுடைய பொழைப்பு வந்து ஓடிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவார். இவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு வந்து முடிவு பண்ணுவார். முடி ஒரு நாள் நைட்டு இரவு மட்டும் இங்கே என்னால் ஸ்டே இங்கே நாங்கள் தங்கிக்கலாமா அப்படின்னு கேட்பார். தாராளமாக தங்கிக்கோங்க குருவே அப்படின்னு சொல்லுவார். தாரா இரவு தங்கிட்டு நீங்கள் காலையில் போனால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். சரி, இப்போ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, இரவு அங்கேயே தங்கிடுவாங்க. தங்கிட்டு நடு இரவில் நள்ளிரவில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிஷ்யனை எழுப்பி இந்த மாதிரி போயிட்டு அந்த மாடை பிடிச்சிட்டு வாங்க, நம்ம வேற இடம் போகணும் அப்படின்னு சொல்லுவார். இந்த சிஷ்யனுக்கு வந்து ரொம்ப யோசனையாக இருக்கும், என்னடா நல்ல விஷயங்களை தான் சொல்லி தருவார், எல்லாருக்கும் நல்லது பண்ணணும், யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லுவார், குருவே இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஸோ அப்போது குருவோட பேச்சை தட்ட முடியாதுன்றதுனால போய் அந்த மாடையும் பிடிச்சிட்டு வந்துடுவார். இவங்க வேற ஒரு கிராமத்துக்கு இடம் பெயர்ந்து போயிடுவாங்க, இந்த குருவும் சிஷ்யனும் அந்த மாட்டோட. ஸோ இது ஒரு பத்து வருஷம் அப்படியே ஓடிடும். அந்த வருஷம் போன பிறகு பார்த்தீங்கன்னா அந்த மத போதகர் அந்த குரு வந்து இறந்துட்டுருப்பாரு. இவர் சிஷ்யராக இருந்தவர் வந்து இப்போது குருவாக மாறிட்டார். இவர் வந்து நல்ல விஷயங்களை நாட்டு மக்களுக்கு நிறைய எல்லாருக்கும் எடுத்து உரைச்சுன்னு இருப்பார். இவருக்கு மனசுக்குள்ளே ஒரு குத்தல் இருக்கும், என்னடா இது, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சிட்டோமே, இந்த மாதிரி அந்த மனுஷனுடைய மாடை வந்து நம்ம பிடிச்சிட்டு வந்துட்டோம், அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னாச்சோ, அவங்க இப்போ எப்படி இருக்காங்களோ, நம்ம ஒரு தடவை கண்டிப்பாக போய் பார்க்கணும், அவங்கள பார்த்து நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு பண்ணிட்டு வந்துடணும் அப்படி மன்னிப்பு கேட்டுட்டு நான் உங்களுக்கு அவங்களுக்கு தேவையானதை நம்ம பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினைப்பார். அந்த ஊருக்கும் போவார். அந்த ஊருக்கு போயிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல இருந்த வீடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பங்களா மாறிட்டு இருக்கும். அந்த பழைய வீடுகள் குடிசைகள்லாம் இல்லாமல் பெரிய பங்களாவாக இருக்கும். அந்த காலியாக இருந்த இடங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபார்மிங் நடந்திருக்கும். பெரிய மரம் செடி கொடிகள்லாம் வந்து நல்ல ஒரு செழிப்பான ஒரு ஃபார்மிங் நடந்துகிட்ருப்பாங்க. அதை பார்த்தோன்னே இவங்க இந்த இடத்த விற்றுட்டு வேற எங்கேயோ போயிட்டாங்க போல் அப்படின்னு நினைப்பாரு. அந்த வழியாக அந்த அந்த பழைய அந்த வீட்டோட உரிமையாளர் இவர் பார்ப்பார். பார்த்துட்டு அவரை பார்த்துட்டு கேட்பார், இந்த மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ரிச்சான ஒரு தோற்றத்தில் இருப்பார். ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பார். நல்லா ஞாபகம் இருக்குது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து இங்கே ஒரு நாள் இரவு நீங்கள் தங்கிட்டு போகலான்னு கேட்டுட்டு இரவு தங்குனீங்க. அதுக்கப்புறம் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டீங்க. அன்னைக்கு நாள்லேயே என்னுடைய எருமையும் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். சரி, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி இந்த அளவுக்கு நீங்கள் வசதி வாய்ப்போட இருக்கீங்க இப்போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். உடனே அதுக்கு பதில் அவர் சொல்லுவார், எனக்கு அன்னைக்கு இருந்ததுக்கு என்னுடைய வாழ்வாதாரம் அந்த எருமை மட்டும்தான் நான் நினச்சேன். ஆனால் அந்த எருமை இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது இங்கே இருக்கிற மரங்களெல்லாம் வெட்டி அதை எடுத்துகிட்டு போய் நான் சந்தையில் விற்றேன். அதில் கொஞ்சம் காசு வந்துச்சு. அதை வச்சு நான் ஃபார்மிங் பண்ணேன். ஃபார்மிங் பண்ண பண்ண எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களும் நடந்தது. அது இல்லாமல் அதுக்கும் மேற்பட்டு எனக்கு வந்து வருவாய் வந்ததுனால நான் ஒரு நல்ல நிலைமையில எனக்கு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸோ இதை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். ஓகே, இந்த விஷயத்துக்காக தான் வந்து நம்மளோட குருஜி வந்து அந்த எருமையை வந்து பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து அவர் அதை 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 அந்த அவர் சொன்னது மூலமாக புரிஞ்சிட்ருப்பார். ஸோ இந்த கதையின் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வந்திருக்கணும். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் வளர்ச்சி இருக்கும், உங்களுக்கும் வளர்ச்சி இருக்கும். ஸோ நமக்கு நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம், அந்த இடத்துல வந்து நம்மளுடைய தகுதிக்கோ நம்மளுடைய திறமைக்கோ உண்டான மரியாதை கொடுக்கல, நமக்கு வந்து உண்டான ஊதியம் கொடுக்கல அப்படின்னாக்கா அதை விட ஒரு பெட்டர் ஜாபை நீங்கள் தேடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய தேடல் உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு உண்டான விடையை கொடுக்கும். ஸோ அதனால் நமக்கு போதும், இதுலேயே நம்ம வந்து காலத்தை ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டாதீங்க. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து தயவு செய்து வெளியில் வாங்க. வெளியில் வந்து உங்களுடைய திறமையை நீங்கள் மதிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் மற்றவங்க மதிப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய திறமைக்கு உண்டான மரியாதை வெளியில் கிடைக்கும். உங்கள் வளர்ச்சி, நீங்களும் வளர்ச்சி அடைவீங்க. அந்த நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனியும் வந்து வளர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னுடைய கருத்து. Thank you.